Friends, தமிழக அரசு கல்வித்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டைரக்ட் Walk In Interview தான். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா சிக்ஸ்த் ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seventy one thousand nine hundred வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்ட அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை கல்லூரியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஆசிரியர் பணியிடங்களும் ஆசிரியர் இல்லா பணியிடங்களும் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழேயே வந்து பாருங்கள், apply for teaching post, apply for non teaching போஸ்ட்னே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பேஜுக்கு வந்து போயிடும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த அப்ளிகேஷன் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிற அப்ளிகேஷனோட வந்து அதை இணைச்சி ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரில் போய் நீங்கள் வந்து இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. டேரக்ட் Walk In Interview தான். ஸோ இன்டர்வியூக்கான அட்ரஸ் எல்லாமே வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அருள்மிகு பழனியாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி பழனின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். என்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ்த் ஆகஸ்ட் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஆசிரியர் இல்லா பணியிடங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரியும் அலுவலக உதவியாளருங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா அரசு நிதி உதவி பெறும் கல்லூரி தான். தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தான் உங்களுக்கு வந்து இது செயல்படுது அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட்டில் என்னென்ன சேலரி இருக்கும், வயது வரம்பு இருக்கும், எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதுக்குமே வந்து பொருந்தும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்கல்ல உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரி, இது ரெண்டுக்குமே வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருந்தால் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அதே தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து உங்களுக்கு எழுபத்தோராயிரம் வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். ஸோ வயது வரம்பு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், முப்பது வயசு வரைக்கும் ஜென்ரலாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பிசி எம்பிசி டிஎன்சி இவங்க எல்லாருமே முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஆங்கிலம், ஸோ வணிகவியல், கணினி அறிவியல், தாவரவியல் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் இருக்கலாம், நீங்கள் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள். தட்டச்சருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து இல்லைனா வந்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து டைப்பிங்கான கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு விதிகளின்படி தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தோன்னா மகளிர் கலைக்கல்லூரியில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெண்கள் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மேலேயே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரியே வந்து இதில் அப்ளை லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுத்து கரெக்டாக உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த இன்டர்வியூக்கு வந்து சிக்ஸ்த் ஆகஸ்ட் அன்றைக்கி நீங்கள் போய் இதில் இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்குவாங்க. Thank you friends.